Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். கண் திருஷ்டி அப்படி சொன்னாலே நம்ம என்ன பண்ணுவோம்? கண் திருஷ்டி, பொறாமை, இன்னொன்று வந்து யாராவது நம்ம மேலே கெட்டதை அனுப்பிச்சாலோ, ஏவல் விட்டிருந்தாலோ, இல்லை ஒரு தீய விஷயங்கள், சில பேர்லாம் நம்மளை பார்த்து பார்த்து வயிற்றுச்சல் பட்டு நாசமாக போகணும் அப்படிலாம் நினச்சிட்டே இருப்பாங்கல்ல. அந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் நம்மளை தாக்கும்போது என்ன ஆகும்? தலைவலிக்கும். பெருசாக ஒன்றும் தாக்கம் இல்லைன்னா கூட தலைவலிக்கும், தலை அப்படியே தாங்க முடியாமல் வலிகள் இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து இது எல்லாரும் போடணுமான்னா நான் வேண்டாம்னு சொல்லுவேன். பட் சில டைமில் நம்மளையே டார்கெட் பண்ணி பண்ணும்போது, நீங்கள் பிளாக் டர்மலின்லாம் போடும்போது அது உங்களை பாதுகாக்கும். ஆனால் இந்த இந்த பிரான்சைட் இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சாக்லேட் ப்ரௌனில் இருக்கக்கூடிய ஒரு கல், கிறிஸ்டல். இதை போட்டுக்கும் போது என்ன ஆகும்னா, யார் நம்மளை தப்பாக நினைக்கிறாங்களோ திரும்ப அவங்களுக்கே அடிச்சு விட்ரும். ஸோ அந்த மாதிரி திருப்பி இப்போ அப்போ யாரெல்லாம் கெடுதலாக நம்மளை யோசிக்கிறாங்களோ, யாரெல்லாம் நம்மளை நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறாங்களோ, நாம் அழியணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்களுக்கே அந்த எண்ணங்கள் எல்லாம் திருப்பி விட்டுடும். கண்ணாடி மாதிரி. இப்போ கண்ணாடியில் என்ன சொல்கிறோமோ அது அப்படியே பிரதிபிம்பமாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இது திரும்ப அடிச்சு விட்டுடும். சில டைமில் நம்மளால் பொறுக்க முடியலன்னா அது ஆக்சுவலாக அப்படி பண்ணக்கூடாது. பட் சம்டைம்ஸ் அவங்களுக்கே அவங்க பண்ணுறது தப்புன்னு தெரியாமல் அப்படி நம்மளை பார்த்து வைத்தறிச்சல் பட்டு நம்மளை இதெல்லாம் பண்ணும்போது இந்த கல் வந்து இழுத்துக்காது. பிளாக் டர்மலின், பிளாக் ஒப்சிடியனில் கெட்டதை இழுத்து அதுக்கப்புறம் நம்ம வாஷ் அவுட் பண்ணுவோம். இது திரும்ப அடிச்சு விடக்கூடிய ஆற்றல் வாங்கிக்கொண்டா அப்படின்னு அந்த மாதிரியானது தான் இந்த பிரான்சைட். இந்த பிரான்சைட் யாரெல்லாம் போட்டுக்கிறாங்களோ பாதுகாப்புக்கு பாதுகாப்பு. சில டைமில் எதிராளியை கொஞ்சம் அச்சுறுத்தும். ஏன்னா ஐயோ இப்படி பண்ணிட்டா நம்மளை அடிச்சு, நம்மளை நம்ம அப்படி கெடுதல் நினச்சிட்டா அவங்களுக்கு திரும்ப நம்மளை அடிச்சிருமே அப்படின்னு பயந்துட்டே அவங்க நினைக்கிறத விட்டுடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சொல்லிகிட்டே போட்டுக்கலாம், இதை நான் போட்டிருக்கேன், யாராவது ஏதாவது தப்பு பண்ணீங்க, தப்பாக நினச்சிங்கன்னா திரும்ப உங்களுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லிகிட்டே கூட போட்டுக்கலாம். வார்னிங் கொடுத்த மாதிரி கூட போட்டுக்கலாம். அப்படி போட்டுக்கொள்ளும்போது பாதுகாப்பு பாதுகாப்பு. அதே மாதிரி திரும்ப அவங்களுக்கு யார் உங்களுக்கு கெடுதல் நினைச்சாலும் சரி, கெடுதல் செய்தாலும் சரி, கெட்ட சக்திகளை ஏவி விட்டாலும் சரி, திரும்ப அவங்களுக்கே போயிடும். அந்த மாதிரியான ஆற்றல் இந்த கிறிஸ்டலுக்கு உண்டு. ஆனால் இது கொஞ்சம் ரேர் கிறிஸ்டல், ரொம்ப அரிதாக க அதாவது ஈஸியாக கிடைக்கக்கூடிய கிறிஸ்டல்ஸ் கிடையாது. இப்போ டர்மலின்லாம் கொஞ்சம் ஈஸியாக கிடைச்சிரும். இதெல்லாம் ரொம்ப ரேரு, ரொம்ப தேடி அது இங்கே வர வச்சு இதெல்லாம் வந்து ரெ ரெகுலர் யூசேஜ்லேயே இல்லாத கிறிஸ்டல்ஸ், ரேராக இருக்கும். தேவை எனக்கு இது வேணும், ஏன்னா என்னை ரொம்ப பண்ணுறாங்க, என்னால் நான் எவ்வளோ நேரம் தான் தடுத்துகிட்டே இருக்கிறது, திரும்பி அடிச்சு விட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இதை யூஸ் பண்ணால் போதும். எல்லாருக்குமே இது அவசியம் கிடையாது. நீங்கள் திருஷ்டி மட்டும் இருக்குது அப்படின்னும் போது பிளாக் டர்மலின், பிளாக் ஒப்சீடியன் போட்டுக்கலாம். பிரான்சைட்டுங்கிறது வந்து திரும்ப அடிச்சு விட்ருக்கும்.